அப்ப கடவுள் மறுப்பாளர்கள் நிறைய பேர் இனிமே சிந்தனை பண்ண ஆரம்பிச்சு அந்த பக்கம் போயிடுவானுங்க அப்படிங்கிற ஒரு கவலையாலும் ஆதங்கத்தாலும் தக்க வைத்துக் கொள்ள மனப்பான்மையாலும் அப்படி உங்களை பத்தி நிறைய.
என்ன சொல்றாங்கல்ல உறுதி இல்லைன்னுட்டு, இப்ப இவங்களுக்கு உறுதி இல்லைன்ற நான்.
எப்படி
உங்க கொள்கையில் அவ்வளோ உறுதி இருந்தா எப்படி விட்டுருவீங்க நீங்க எல்லாரையும்? உங்க கொள்கை அவ்வளோ வீக்கா?
அப்படி எனக்கு தோணுது அந்த அவங்களுடைய துணி.
அதுதாங்க ஐயா இது. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இப்போ கூட சொன்னார் பாய், ஒரு மாசத்துக்கு 100 பேர் மாறுறான்.
ம் ம் இந்த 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 சென்டர்ல மாறுறாங்க.
அது ஒரு சென்டரில் அரேபியாவில் 1000 சென்டர் இருக்குது, 1,00,000 பேர் மாறுவான். இதில் பெரியார்தாசனை மட்டும் இவங்க ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு பிரச்சாரகன் என்று என்னை பார்க்குறாங்க.
ம் ம் நாவன்மை மிக்கவர், பிரச்சாரர், தத்துவ பேராசிரியர்.
நான் இருக்கிறது பிரச்சாரம், தத்துவம் எல்லாம் விவரம் தெரிஞ்சவர் அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், ஒரு பட்டாம்பூச்சியாக இது மாறி இருக்கிற ஒரு கம்பளி பூச்சி இது. அதன் அளவில் ஏற்பட்ட மாற்றமே தவிர உங்களுக்கு நீங்கள் சொல்ல சொன்னால் கூட நான் எதையும் சொல்ல தயாராக இல்லை. யாருக்கு?
ம்
பகுத்தறிவாதியை போய் பிடிச்சி வா நான் islam த்தை ஏற்றுக்கிட்டேன் நீ வா என்று ஒருபோதும் அழைக்க மாட்டேன்.
ம் ம்
யாரை? பகுத்தறிவாதிகளை அழைக்க மாட்டேன்.
ம் ம்
ஏன்னா எனக்கு தெரியும், அழைக்கப்பட வேண்டியவர்கள் நிறைய இருக்கிறாங்க வெளியே.
நிறைய இருக்காங்க, நிறைய நிறைய இருக்காங்க.
தாவா பணி யாரிடம் செய்ய வேண்டும் என்ற அறிவு எனக்கு சின்ன அறிவை இறைவன் கொடுத்திருக்கிறான். நான் யாரை அழைக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். புரியுதுங்களா? நான் இவங்க கிட்ட வம்புக்கு போகிறதுக்கு தயாராக இல்லை. ஏன்னா தூங்குறவனை எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்ப முடியாது.
ம்
எனக்கு எப்படி இதாயத்தை இறைவன் கொடுத்தானோ அது மாதிரி எல்லோருக்கும், உலக மக்கள் எல்லோருக்குமே கொடுக்க சொல்லி நான் துவா கேட்பேனே தவிர தனியாக போய் இவங்ககிட்ட சண்டைக்கு போக நான் தயாராக இல்லை.
அல்லாவா பார்த்து எல்லாருக்கும் இதாயிருக்கு. ம்
யாரிடத்திலும் விவாதம் செய்ய நான் தயாராக இல்லை. இது விவாதத்துக்கே நான் வரல. இவங்க தான் எழுதிட்டு இருக்கிறாங்க. இப்போ எனக்கு கூட நெட்டில் எழுத முடியும், என்னால் நேராக எழுத முடியலனாலும் யாரையாவது விட்டு உங்களை மாதிரி இருக்கிறவங்களை விட்டு எழுதி கொடுத்தா எழுதுவாங்க.
ம் ம் எழுதி கொடுத்துட்டீங்கன்னாக்கா இப்போ சும்மா பேசுனீங்கன்னா கூட எழுதுவாங்க.
நான் ஏன் செய்யலைன்னு பார்த்தீங்களா? நீங்களே சொன்னீங்க அதிகமாக பெரியார்தாசனை பற்றி பேசினே இருக்கிறாங்க நெட்டில்.
இன்னைக்கு நான் கூடுதலாக பேசல, அதிகப்படியா சொல்ல மிகைப்படுத்தல.
இல்லை எனக்கு தெரியும், எனக்கு
இன்னைக்கு திறந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இணையத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பெயர் அடிபடாத எந்த ஒரு இணையமும் இல்லை.
ஆமாம் இல்லை. நான் என்ன சொல்கிறேன், அதுக்கு நான் ஏன் பதில் சொல்ல தெரியுங்களா உங்களுக்கு?
ம்
ஏன் பதில் சொல்லன்னா, இந்த வெட்டி வேலையில் என் பொழுது வீணாக்கிறதை விட ஒரே ஒரு ஹதீஸை படித்தா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
மாஷா அல்லா, மாஷா அல்லா.
ஒரே ஒரு திருக்குறானில் ஒரு சூறாவை படித்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்யட்டும், அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்யட்டும்.
அந்த சஹீஹுல் புகாரியை முடிச்சா போதும்னு நினைக்கிறேன்.
ம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த பகுதியை சுற்றி சுற்றி வரணும்னு நினைக்கிறேன்.
ம்.
சக்காத்து கொடுக்கறதுக்கு கணக்கு போட்டுன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன்.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்,
இன்னும் நோன்பு பிடிக்கிறதுக்கு எப்படா வரும் ரம்ஜான்னு காத்துக்கிட்டு இருக்கிறேன்.
மாஷா அல்லாஹ்.
தொழுகை நடத்துவது 5 வேளை தொழுகை சரியா செய்ய முடியலையே, 5 வேளை காலையில் எழுந்துக்க முடியலையேன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
ஃபஜர் தொழுகையில் ஆரம்பித்து இஷா வரைக்கும் முறையாக தொழுகை செய்ய வேண்டும் என்று என்னை நான் தயாரித்து கொண்டிருக்கிறேன்.
மாஷா அல்லாஹ். அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்யும்.
இவ்வளவு ஒழுங்காக செய்துக்கிட்டு முடிந்த போது ஹஜ்ஜு போகணும்னு இருக்கிறேன். 2 மாதத்தில் வந்து சேர்ந்த 2 மாதத்தில் 2 முறை இம்ரா போயிட்டு வந்துட்டேன்.
மாஷா அல்லாஹ்.
மதினா பள்ளிவாசல்லையே அங்கேயே தவமா தவம் இருந்தேன். 2 நாள் 3 நாள் அங்கேயே உட்கார்ந்துக்கிட்டு இருந்தேன். இறைவனோடு என்னை ஐக்கியப்படுத்திக் கொள்ள நான் முயற்சித்துக் கொண்டிருக்கேன். இது என்னுடைய சொந்த விஷயம் ஐயா.
ம்.
தயவு செய்து இவங்க எல்லாருக்கும் இந்த உங்கள் இணையதளம் மூலமாக நான் கேட்டுக்கிறேன், வேற ஏதாவது நல்ல வேலையை பார்க்க சொல்லுங்க.
ம்.
ஒரு தனி மனிதனை பற்றி இவ்வளவு விவாதம் பண்றேன்னா நீ ஏன் அண்ணாவை பற்றி பண்ணலன்னு மீண்டும் நான் கேட்கறேன்.
ம்.
காமராஜர் காங்கிரஸ் விட்டுட்டு சிண்டிகேட்டுக்கு போனார், அப்ப கேட்டியா நீ?
சிண்டிகேட். ம். சிண்டிகேட் காங்கிரஸ்
அவர் கூட இருந்த மூப்பனாரு தனியா போனாரு இந்திரா காங்கிரஸுக்கு, அப்ப கேட்டியா நீ?
அதெல்லாம் அரசியல்னு சொல்லிடுவாங்க.
இது என்ன இயல்?
ம்.
அரசியல் இல்லாத பகுத்தறிவு இருக்குமா?
ம்.
திராவிட அரசியல், திராவிட இயக்கம் அரசியல் இல்லையா? அது அரசியல் இல்லைன்னா உங்களுக்கு இன்னும் ABCD நீ படிக்கலன்னு அர்த்தம் இல்லையா?
ம். ம்.
திராவிடம் என்பது அரசியலா இல்லையா?
அரசியல் தான்.
இப்ப நான் சொல்றேன், இஸ்லாத்துக்கு நான் வந்தது அரசியல், பகிரங்கமா சொல்றேன்.
ம். ம்.
நான் அரசியலுக்கு தான் வந்திருக்கிறேன் இஸ்லாத்துக்கு.
ம்.
இந்தியா muslim நாடாக ஆக வேண்டும் என்று விரும்புகிறேன்.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். ம்.
ஏன்னா அப்பொழுதுதான் பிரச்சனை இல்லாத சகோதரத்துவ வாழ்வு இந்தியாவுக்கு கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். இங்கே அப்பதான் சமத்துவம் வரும் என்று விரும்புகிறேன்.
ம்.
சாதிகள் ஒழியும் என்று விரும்புகிறேன். மதங்களுடைய ஆதிக்கம், மத ஆச்சரியங்கள், சண்டைகள் ஒழியும் என்று நம்புகிறேன்.
ம்.
சக்காத்து கொடுத்தால் மேட்டை உடைக்காமலே பள்ளத்தை நிரப்பிவிட முடியும் என்று நான் நம்புகிறேன். நோன்பு பிடிக்கும் பொழுது இறைவனின் வலிமையும் மனிதனின் பலவீனத்தையும் நம்ம உணர முடியும். மனிதன் அடிச்சுக்க மாட்டான்னு நம்புறேன். தோளோடு தோள் உரசி வரிசையா நின்று இறைவனிடம் துவா கேட்கும் பொழுது, தொழுகை நடத்தும் பொழுது சமத்துவம் மலர்கிறது. அது அப்படியே வெளியும் தொடர வேண்டும் என்று நினைக்கிறேன். 5 வேளை தொழுகை செய்வதன் மூலம் இறை உலகத்துக்கும் மனித உலகத்துக்கும் தொடர்பு ஏற்படுத்த வேண்டும். இந்தியா முழுக்க இந்திய நாடு இஸ்லாமிய நாடாக ஆக வேண்டும் என்று விரும்புகிறேன்.
இது பெரிய அரசியல்.
இது அரசியல்.
இந்த அரசியல் இதுதான் வந்து முக்கியமான உங்களை போன்ற தத்துவ பேராசிரியர்களுக்கும் எங்களை மாதிரி சாதாரண ஆட்களுக்கும் உண்டான ஒரு பிரச்சனை.
ஆமா, என் நோக்கம் அது.
நீங்க வந்து நீங்க பப்ளிக்கா டிக்ளேர் பண்றீங்க இந்தியா வந்து muslim நாடாக ஆகணும்னு சொல்லிட்டு.
ஆமா, ஆக வேண்டும். அப்போ எதுக்கு ஆகணும்னா, நான் கவர்னர் ஆகிறதுக்கு இல்லை, நான் எம்எல்ஏ ஆகிறதுக்கு இல்லை, islam ஆனால் சகோதரத்துவம் வரும், ஒழுக்கம் வரும்.
அரசியல். islam ஆள வேண்டும், islam ஆள வேண்டும்.
ஒழுக்கமான நிச்சயமாக இந்தியா islam நாடு ஆனால் மது விலக்கு நடைமுறைக்கு வரும்.
வரும்.
டாஸ்மாக்கை வச்சு குடி ஏற்ற முடியாது.
ஊழல் பண்ண முடியாது. ம்.
சிகரெட்டு பொட்டி மேலேயே அச்சடிச்சு போட முடியாது, குடி குடியை ஒழிக்கும்னு எழுதி வச்சுக்கிறான் டாஸ்மாக் கடையிலேயே. அதை ஒரு பையன்கிட்ட கேட்டேன், படித்த பையன், என்னடா தம்பி குடி குடியை ஒழிக்கும்னு எழுதி வச்சுக்குத, குடிக்கிறது குடும்பத்தை கெடுக்கணும்னு தானே நான் அர்த்தம், போகிறேன் ஏன்னா வாத்தியார உனக்கு அறிவே இல்லைன்னா.
என்ன?
ஏன்டா எனக்கு அறிவு இல்லைன்னு கேட்டேன்.
ம்.
குடி குடியை கெடுக்கணும்னா குடின்னா மது அப்படின்னு சொல்கிற, அடுத்து குடின்னா குடும்பம்னு சொல்கிற, ஏன் மாற்றி மாற்றி சொல்கிற?
ம். ம்.
முதல்ல இருக்கிறது தான் குடும்பம், ரெண்டாவது தான் மது.
ம். ம்.
குடும்பம் குடிக்கிறத கெடுக்குது, அதனால தான் இங்கே வந்து குடிக்கிறேன், வீட்டில் குடிக்க முடியல அப்படின்னு சொல்கிறான்.
ஆ.
இப்படியாக இந்த islam நாடாக இந்த நாடு ஆனால் கற்பனை தான்.
ம். ம்.
அரசியல் என்பது கற்பனையில் தொடங்கி யதார்த்தத்தில் முடிவது.
அரசியல்
நான் islam நாடாக இது ஆனால் பொருளாதார வளம் பெருகும் என்று நினைக்கிறேன். அரேபிய நாடுகளுடன் தொடர்பு வலுக்கும். அமெரிக்கா போன்ற அடிமை அந்த நாடுகளுக்கு நாம் அடிமையாக வேண்டியது இல்லை என்று நினைக்கிறேன்.
ஆக வேண்டும்,
எண்ணெய் வளம் மிக்க இந்த நாடுகளோடு தொடர்பு வரும் நம்புறேன். சகோதரத்துவம் மலரும் என்று நினைக்கிறேன். பெண்கள் தங்களுடைய உறுப்பு நலன்களையும் கவர்ச்சிகளையும் அடுத்தவன் கண்ணுக்கு பகிரங்கமா விருந்தாக்காமல் தன் கணவனுக்கு மட்டும் வைப்பாங்க அப்படின்னு நம்புறேன்.
விருந்தாக கூடாது.
ஒழுக்கமான ஒரு வாழ்க்கை வரும்னு நம்புறேன். அதற்கு islam ஆட்சியாக, islam நாடாக இந்தியா ஆக வேண்டும் என்று இறைவனிடம் துவா கேட்கிறேன். அரசியல் இல்லாமல் எதுவும் இல்லை.
மாஷா அல்லாஹ். ரொம்ப நன்றி. அல்லாஹ் உங்களுக்கு மேலும் மேலும் islam த்தை பற்றிய ஆழ்ந்த அறிவையும் செயல்பாடுகளையும் நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கறதுக்கு அல்லாஹ்ட்ட நாங்கள் பிரார்த்திக்கிறோம்.
ரொம்ப நன்றி.
நீங்கள் இவ்வளோ நேரம் நேரம் எடுத்து எங்களுக்கு நீங்கள் அஸ்ஸலாமு அலைக்கும்.
நன்றி. வலைக்கும் அஸ்ஸலாம். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கே.